Vijay TV anchor Priyanka அவர்களுடைய இரண்டாவது திருமணத்துக்கு காரணமே கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க கர்ப்பமா இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ வெளியில கசிய தொடங்கியிருக்கு. ஆனா அதற்கான பதிலையும் இப்போ பிரியங்கா சொல்லியிருக்காங்க. பிரியங்கா முதல் கணவருடனான விவாகரத்துக்கு பின்னாடி இலங்கை தமிழரான டிஜே வசி அப்படிங்களோட டேட்டிங் செஞ்சுட்டு இருந்த நிலையில பிரியங்காவுக்கு இந்த வருஷம் கோலாகலமா கல்யாணம் நடந்து முடிஞ்சிருக்கு. ரெண்டு பேருக்கும் 10 வயது வித்தியாசம் இருக்கு. அதே மாதிரி டிஜே வசி ஏற்கனவே கல்யாணமாகி விவாகரத்தும் ஆனவர். இதுக்கப்புறமா இலங்கைக்கு நிகழ்ச்சிக்காக போன பிரியங்கா வசியோட ஏற்பட்ட நட்பை தொடர்ந்து காதலிக்க துவங்கி இப்போ பெற்றோர் சம்மதத்தோட திருமணமும் செஞ்சிருக்காங்க. பிரியங்காவுடைய திருமணம் எந்த ஒரு முன் அறிவிப்பும் இல்லாம அவசர அவசரமா நடந்த நிலையில இதுக்கு காரணம் பிரியங்கா கர்ப்பமா இருந்ததுதான் அப்படின்னு ஒரு தகவலும் சமூக வலைதளங்கள்ல உலா வந்தது. இந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா பிரியங்கா ஒரு போட்டோவை பகிர்ந்திருக்காங்க. அதாவது இன்ஸ்டாகிராம் பக்கத்துல உங்க வாய் உங்க உருட்டு அப்படிங்கிற கேப்ஷனோட டிஷர்ட் ஒன்றை அணிஞ்சிருக்காங்க. வாயில கை வச்சு சிரிக்கிற மாதிரி ஒரு போட்டோவை ஷேர் பண்ணிருக்காங்க பிரியங்கா. இதை தொடர்ந்து இது முழுக்க முழுக்க வதந்தி அப்படிங்கறத குறிப்பிடும் விதமா இப்படி ஒரு போஸ்டர் பிரியங்கா ஷேர் பண்ணிருக்கிறதாவும் கூறப்படுது.